ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம போன காட்டின வீடியோ வேறு, வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்த வீடியோ வேறு. ஸோ உடனே போன வந்து குழப்பத்தில் இருக்காங்க. இந்த இந்துவும் கருணா மாமாவும் சண்டை தானே போட்ட மாதிரி வீடியோ எடுத்தோம், ஆனால் வீடியோ எப்படி மாறுச்சு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு போனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம இந்து வராங்க. என்ன போனா யோசிச்சுட்டு இருக்க, என்னடா நாம எடுத்த ஒரு வீடியோ ஆனால் இங்கே வேற ஒரு வீடியோ வந்திருக்கேன்னு யோசிக்கிறியா? இங்கே பாரு, நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது நீ ஃபோனை வச்சுட்டு போனதை நாங்கள் பார்த்துட்டோம். அதான் நீ போனதுக்கு அப்புறமா வேற மாதிரி பேசணும் அப்படின்னதும் போனா வந்து செம கடுப்பாகிறாங்க. இங்கே பாரு, நீ இந்த பாட்டி எஸ்கேப் ஆயிருக்கலாம், ஆனால் நாளை ஒரு பொழுது இருக்கு இல்லையா, நாளைக்கு கண்டிப்பாக நான் உன்னை மாட்டி விட்டே ஆகுவா அப்படின்னு இந்த பக்கம் நம்ம போனால் செம டென்ஷனில் கத்திட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா இந்து வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே கருணா வந்து, அம்மா என்னாச்சு, ஏன் இப்போ உருன்னு இருக்கா அப்படின்னு போது, இங்கே பாருங்க, இந்த போனாலும் அவ இங்கே நடக்கிற சடங்கு சம்பிரதாயங்களை கற்றுட்டு போகிறவளா தெரியல, வேணும்னே நம்ம ரெண்டு பேருக்கு இடையில காதல் இல்லை அதுன்னு சொல்லி நடந்த உண்மைகளை என் அப்பா கிட்ட சொல்லணும்னு துடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு போதும் இதுக்கிட்ட கருணா அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சொல்ற? ஆமா, நீ ஏன் பார்த்துல வீடியோ எடுத்து அப்பா கிட்ட காட்ட முயற்சி பண்ணா, இப்போ என்னடா நாளைக்கு மாட்டி விடாம இங்கிருந்து போக மாட்டேன்னு இன்னும் எல்லாம் சொல்லிட்டு இருக்கா, எப்படியாச்சும் இவளை நான் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணுங்கிற மாதிரி நம்ம இன்று வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நாளைக்கும் மொக்க தான் வாங்க போகுது, போனா விட்டுப்பட்டு வேலையை பாருங்கிற மாதிரி கருணா அந்த இடத்துல இந்துக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அன்னைக்கு நைட்டு வந்து எல்லாரும் தூங்குறதுக்கு ரெடி ஆகிறாங்க. அப்போ பார்த்தோம்னா போனா வந்து ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. என்ன இது, தரையில் படுக்கிறதுக்கு அவ்வளோவா இடம் இல்லை, இப்போ கட்டில் வேற ரொம்ப சின்னதாக இருக்குது, ரெண்டு பேரும் கட்டில தான் படுப்பாங்களா ஒன்றும் புரியலையே, ஒரு வேளை தனித்தனியாக படுத்து உறங்குனாங்கன்னா அப்படின்னு பார்த்து இன்னும் அப்பாவை கூட்டிகிட்டு வந்து நாம காமிச்சிடலாம் என்கிற மாதிரி போனால் வந்து திட்டம் போடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா வழக்கம் போல சரி சரி நீ பெட்டில் படுத்துக்கோ, நான் தரையிலே படுத்துக்கிறேன் அப்படின்னு என்று சொன்னதும், இங்கே பாரு அங்கே வச்சு தரையில் படுத்து எனக்கு பழக்கப்பட்டுருச்சு, அதனால நீ உங்கள் பெட்டில் படுமா தாயே, நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னுட்டு கருணா பாட்டுக்கு தரையில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா இதை மறைஞ்சு நின்று நம்ம போனால் பார்த்துட்டு, ஓஹோ தனித்தனியாவா தூங்குறீங்க, இந்த ஒரு விஷயம் போதும் இந்து, உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில எந்த ஒரு விஷயமும் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு அப்படின்னுட்டு போனால் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக இந்து அப்பாவை எழுப்புறாங்க. என்ன ஆச்சுமா, தூங்கலையா, இல்லை புது இடம் எங்கிறதால உனக்கு தூக்கம் வரலையா என்ன அப்படின்னு போதும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் காட்டணும், முதல்ல வாங்க அப்படின்னு போது. என்னம்மா இந்த நடராத்திரியில எங்க கூட்டிட்டு போற அப்படின்னதும், இந்த ஜன்னல் வழியா முதல்ல பாருங்கப்பா அப்படின்னதும், என்னம்மா இது, இங்க என் பொண்ணும் மாப்பிள்ளையும் தூங்கிட்டு இருக்காங்க, இதை போய் என்ன பார்க்க சொல்ற, இதெல்லாம் அசிங்கமா தெரியலையா உனக்கு அப்படின்னு போதும். ஐயோ அப்பா, முதல்ல நான் சொல்றத பண்ணுங்கப்பா, முதல்ல ஜன்னலை திறந்து பாருங்க அப்படின்னு போது பார்த்தா ரெண்டு பேருமே பெட்ல தான் படுக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம இந்துவோட அப்பா டென்ஷன் ஆகி, ஏமா எதுக்குமா இப்ப இதை பார்க்க சொல்ற, அவ என் பொண்ணும் மாப்பிள்ளையும், இது கொஞ்சம் கூட சரியில்லை, இதெல்லாம் உனக்கு அநாகரிகமா தெரியலையா அப்படின்னு போது, என்னப்பா சொல்றீங்க, அங்க பாரு, ஆமா இங்க என்ன இருக்குன்னு இப்போ என்ன காட்ட வந்தா அப்படின்னதும் பார்த்தா போனாவே அதிர்ச்சி ஆறாங்க. என்ன நாம பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா தனி படுத்துறோங்கிறாங்க, இது எப்படி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி உறங்குறாங்க, ஒரு வேளை நம்மளை மொக்க வாங்குறதுக்காக வேண்டியே ரெண்டு பேரும் பிளான் பண்றாங்களாங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம போனா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா, இங்கே பாரு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காதம்மா, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்துவோட அப்பா தூங்க போனதும் இங்கே பார்த்தோம்னா நம்ம கருணா இந்த கண்ணு முழிக்கிறாங்க. அப்போ போனா வந்து செம கடுப்புல இருக்காங்க. உடனே கருணா வந்து, இங்கே பாரு போவனா, நீ பண்ற வேலையெல்லாம் ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னு போதும். மாமா என்ன மாமா நீயே இப்படி பேசுற அப்படின்னா அந்த இந்து கூட சேர்ந்து வாழணும்னே முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு போதும். இங்க பாரு அப்படின்லாம் இல்லை, அவரு வயசானவர், பாவம், ஏற்கனவே ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கையால மனதளவு நொந்து போய் இருக்காரு. இப்போ அவருக்கு ஆதரவா அவரோட ஒய்ஃபு இல்லை. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நாம அவரை சந்தோஷப்படுத்துறதா நமக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. இந்த மாதிரி நிலைமையில பிரச்சனை பட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிருக்கோம்னு கேள்விப்பட்டா அந்த மனசை உடைச்சே போயிடுவாரு. இப்படியே அடுத்தவங்க மனசை உடைச்சி வச்சு பார்க்காத, நீ இப்படி பண்ணுவனா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல போனா அப்படின்னு கருணா போனாவா அந்த இடத்துல வெளுத்தெடுக்கிறாங்க. அதுக்கு இல்லை மாமா, இங்க பாரு, நான் இந்து கூட சேர்ந்து வாழ்ற மாதிரி நடிச்சு தான் இருக்கனே தவிர நானும் இந்துவை காதலிக்கல, உனக்கு புரியுதா இல்லையா? இன்னும் கொஞ்ச நாளையால பணம் கிடைச்சதும் இந்துவே வீட்டை விட்டு போயிடுவா, அது வரைக்கும் அந்த மனுஷன் மனதை வந்து புண்படுத்தாம கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னதும், சாரி மாமா, இனி அப்படி நடக்காது. ஏய் என் மாமா சொன்னதை கேட்டல, பணத்தை வாங்கிட்டு மறுபடியும் நீ உன் அப்பா வீட்டுக்கு தான் வரணும் அப்படின்னதும் இந்து வந்து ஃபீல் பண்றாங்க. ஏன்னா இந்துவுக்கு நம்ம கருணா மேல நல்ல அபிப்பிராயம் வருது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம கருணா, இங்க பாரு, நம்ம வீட்டுக்கு நேரத்துக்கு போய் ஆகணும், இல்லைன்னா கண்டிப்பா திவாகர் அண்ணா இதை வச்சு கிருபா அண்ணாவை தூண்டி விட்டு பிரச்சனை பண்ணுவாரு அப்படின்னதும் உடனே இந்துவும் சரி நான் இதை பற்றி அப்பா கிட்ட பேசுறேன் அப்படின்னுட்டு, சரிப்பா அங்க நிறைய வேலைகள் கிடக்கு, நாங்க கிளம்பட்டுமா அப்படின்னு போதும். என்னம்மா வந்து ஒரு நாள் கூட ஆகலை. இங்கே பாரு, இன்னைக்கும் விருந்து சாப்பிட்டு தான் போகணும். அப்படி இல்லைப்பா, வீட்டில் போட்ட வேலைகள் அப்படியே கிடக்குப்பா, இவருக்கும் நிறைய வேலை இருக்கு, இன்னொரு நாள் கண்டிப்பாக வந்து நாங்கள் முழு நாளும் தங்குறோம் போதுமா அப்படின்னதோ சரிம்மா, மா ரொம்ப பிஸியாக இருப்பார், பெரிய வீட்டு பையன் வேற, உங்களுக்கு 1000 வேலை இருக்கும், நான் எப்படி போக வேணான்னு சொல்றது, சரிம்மா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னதும் இந்த கருணா போனா 3 பேரும் கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பாடா இந்து வந்துட்டியா, ஒரு வழியா நல்லபடியா நாம நினைச்ச மாதிரி நடந்துருச்சு. இந்த விஷயத்த மாமா கிட்ட ஃபோன் போட்டு சொல்றேன், மாமா ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னுட்டு நம்ம ஜெயந்தி என்ன பண்றாங்கன்னா நேரா கிருபா அப்பாவுக்கு ஃபோன் போட்டு இப்படி இந்த கருணா மறு வீடு போய் வந்துட்டாங்க அப்படின்னதும் நம்ம கிருபாவோட அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா மனசுக்கு இப்போதாம்மா ஜெயந்தி நிறைவா இருக்கு, சரி இனி நாங்களும் வீட்டுக்கு வரதான் அப்படின்னுட்டு தீட்டா அலன் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் டாக்டர் வந்து பார்க்குறாங்க, உங்களுக்கு இப்போ ஓகேவா அப்படின்னதும் கிருபாவோட அப்பாவும் எனக்கு இப்போ பரவாயில்ல டாக்டர், நான் இன்னைக்கே வீட்டுக்கு போகலாமா அப்படின்னதும் நானும் செக்கப்லாம் பார்த்தேன், எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, ஸோ எதுக்கும் கவனமாக இருங்க, தாராளமாக இன்னைக்கே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம திவாகர் ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னுட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி நேராக கிருபாவும் திவாகரும் நேராக அவரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இங்கே பார்த்தோன்னா இது வந்து வழமை போல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கிருபாவோட அப்பா வந்து ஏப்பா கருணா, ஆமா நீங்க 2 பேரும் மறு வீடு போனீங்களே, அங்கே எல்லாம் நல்லபடியா நடந்துச்சா அப்படின்னு போது என்னது மறு வீடு போயிட்டு வந்தானா, இது எப்ப நடந்துச்சு, ஏண்டா நேற்று நாம சொல்லித்தானே அவன் போனா, நீ ஏதோ தெரியாத மாதிரி கேட்குற அப்படின்னு நம்ம கிருபாவோட அப்பா செம்ம டென்ஷனா திவாகரை திட்டுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் முடிஞ்சிருது. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.